அப்போலோ மருத்துவமனை நிர்வாகத்தினுடைய செய்தி குறிப்பு தெரிவித்திருக்கிறது. உடல்நலக்குறைவு காரணமாக நேற்றைய தினம் சென்னை கிரீம்ஸ் சாலையில் இருக்கிற அப்போலோ மருத்துவமனையில் நடிகர் rajinikanth அனுமதிக்கப்பட்டார். அவருடைய இரத்த நாளத்தில் ஏற்பட்ட வீக்கத்தின் காரணமாக அவர் சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டார். இதயவியல் சிகிச்சை நிபுணர் சாய் சதீஷ் சிகிச்சை அளித்தார். அறுவை சிகிச்சை தேவைப்படாத வகையில் ஸ்டென்ட் அவருக்கு பொருத்தப்பட்டு தற்பொழுது அந்த இரத்த வீக்கமானது கட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறது. உடல்நிலை சீராக இருக்கிறது. rajinikanth நலமோடு இருக்கிறார். அவருக்கு சிகிச்சைக்கு பிறகான ஓய்வு என்பது தேவைப்படுகின்ற காரணத்தினால் 2 நாட்கள் அவர் சிகிச்சையிலே கண்காணிப்பிலே மருத்துவமனையிலே இருப்பார். அது 2 நாட்களில் அவர் வீடு திரும்புவார். அவருடைய ரசிகர்களும் அவருடைய நலம் விரும்பிகளும் இந்த செய்தியை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள் என்று மருத்துவமனையினுடைய செய்தி அறிக்கை தெரிவித்திருக்கிறது. ஏனென்றால் இது தமிழ் திரையுலகத்தினுடைய உச்ச நட்சத்திரமாக பார்க்கப்படுகிற rajinikanthனுடைய உடல்நலக் குறைவு என்பது இன்று காலையிலிருந்தே தொடர்ந்து அதை குறித்து அவருடைய உடல்நலம் குறித்து பல்வேறு தரப்புகளுடைய கேள்விகளும் அவருடைய உடல்நலம் எப்படி இருக்கிறது என்கிற வரிசையாக நலம் விசாரிப்புகளும் தொடர்ந்து கொண்டிருந்தது. தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi தொடங்கி பல்வேறு கட்சியினுடைய தலைவர்கள் உள்ளிட்டோரெல்லாம், அமைச்சர்கள் உள்ளிட்டோரெல்லாம் அவருடைய நலனை நேரில் சென்று தமிழ்நாடு சுகாதாரத்துறை அமைச்சரும் அவருடைய உடல்நிலை குறித்து கேட்டறிந்தார். மக்களுக்கும் அவருடைய உடல்நலம் குறித்து தொடர்ச்சியாக தகவல்கள் வெளிவந்திருந்த சூழலில் தற்பொழுது மருத்துவமனையிலிருந்து மீண்டும் ஒரு அதிகாரப்பூர்வ அறிக்கை வந்திருக்கிறது. நலமோடு இருக்கிறார், உடல்நிலை சீராக இருக்கிறது, 2 நாட்களில் வீடு திரும்புவார் என்கிற ஒரு நல்ல செய்தியை அவருடைய ரசிகர்களுக்கும் நலம் விரும்பிகளுக்கும் மருத்துவமனையிலிருந்து அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறார்கள். கேரா.
நடிகர் rajinikanthஇன் உடல்நிலை சீராக உள்ளது என மருத்துவமனை நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இது பற்றிய விரிவான விவரங்களை வழங்கியதற்காக நன்றி ஜோ மகேஸ்வரன்.